எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. நிறைய பேர் கமெண்ட்ல கேட்டிருந்தீங்க அண்ணாவை பார்க்கணும், அண்ணாக்கு என்னாச்சு என்னாச்சுன்னு. இப்ப அண்ணா ரொம்ப சேஃபா இருக்காங்க.
இப்போ நல்லா இருக்கு, இப்போ நல்லா இருக்கு.
எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி.
இப்போ வந்து நல்லா இருக்காரு. எல்லாரும் கேட்டிருந்தீங்க கமெண்ட்ல என்னாச்சுன்னா, இப்போ நல்லா இருக்காங்க. இதுங்க ரொம்ப ரொம்ப நான் thanks சொல்றது யாருக்குன்னா வந்துட்டு நம்ம என்ன சொல்லுவோம், நம்ம கடவுள் தான் காப்பாத்திட்டாருன்னு. அப்படி இல்லை, எங்களுக்கு நிறையா வந்து நிறையா பேர் ஹெல்ப் பண்ணாங்க. தெரிஞ்சவங்க தெரியாதவங்க எல்லாருமே நிறைய பேர் ஹெல்ப் பண்ணாங்க. அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப thanks. நன்றி. ஃபோட்டோ எடுக்கிறேன், என்னங்க யூஎஸ் ஃபோன் பண்ணுது என்னவா?
இப்போ வா, எங்க வீட்டுக்கு வா. என்னம்மா ஏன் அதுக்கு
சும்மா எடுக்கிறேன் போங்க. பைய பறவை பைய பேக்கு. ஐயோ மண்டை தொப்பி அவுத்தாவ மண்டையில மொட்டை தெரிஞ்சிருமா கேட்குறேன்.
கண்கள் நீயே, காற்றும் நீயே, தூணும் நீ, துரும்பில் நீ, வண்ணம் நீயே, வானும் நீயே, ஊனும் நீ, உயிரும் நீ. பல நாள் கனவே, ஒரு நாள் நனவே, ஏக்கங்கள் தீர்த்தாயே, என்னையே பிழிந்து உன்னை நான் எடுத்தேன். நான் தானே
தியா அழுகுதா?
வேறில்லை. முகம் வெள்ளைத்தாள், அதில் முத்தத்தால் ஒரு வெண்பாவை நான் செய்தேன் கண்ணே.
தியா அழுகுறியா?
இதழச்சி நீ எனும் தீர்த்தத்தால் அதில் திருத்தங்கள் நீ செய்தாய் கண்ணே.
வாய பாத்தியா? பவியா நீ எப்ப பார்த்த? நீ பாத்துட்டியா?
இந்த நிமிடம் நீயும் வளர்ந்து என்னை தாங்க ஏங்கினேன்.
பாத்துட்டியா? சரி.
அடுத்த கணமே குழந்தையாக என்றும் இருக்க வேண்டினேன். தோளில் ஆடும் சிலை தொட்டில்தான் பாதி வேளை. பல நூறு.